உங்களால் மறக்க முடியாத ஒரு நபர் யார்? உங்களை வியப்பில் ஆழ்த்திய நடிகை யார்? உங்கள் படங்கள் சமீப காலமாக தோல்வி அடைய காரணம் என்ன? இப்ராஹிம் ராவத்தரும் நீங்களும் பிரிவதற்கு காரணம் என்ன? அரசியலில் நுழைவதற்கு பயமா? இது போன்ற கேள்விகளை தினமலர் நாளிதழ் 1999 கேப்டன் விஜயகாந்திடம் கேட்டபோது அவர் சொன்ன பதில்கள் இங்கே தருகின்றோம். தினமலர் நாளிதழுக்கு விஜயகாந்த் அளித்த சிறப்பு பேட்டியில் இருந்து சில பகுதிகள் இங்கே. உங்கள் படங்கள் சமீப காலமாக வெற்றி பெறாமல் தோல்வியை தழுவி வருவது ஏன்? இது தினமலர் கேள்வி. என் படங்கள் அதிக நாட்கள் ஓடவில்லை என்று தான் கூற முடியும். வியாபார ரீதியாக அனைத்து படங்களும் வெற்றி பெற்றுள்ளன. எத்தனை நாள் படங்கள் ஓடியது என்று பார்க்கும்போது படங்கள் வெற்றி பெறாதது மாதிரி தெரியும். வியாபார ரீதியாக படங்கள் முழு வெற்றி பெற்றுள்ளன. இது விஜயகாந்தின் பதில். திரை உலகில் உங்களை வியக்க வைத்த நடிகை யார்? இந்த கேள்விக்கு விஜயகாந்த் சொன்னார், வியக்க வைத்த நடிகை சாவித்திரி, TR Rajakumari, Padmini, Hindi நடிகை ராக்கி, அமிதாப் பச்சன் மனைவி ஜெயாபாதுரி, டைரக்டர் சாந்தாராம் மனைவி சந்தியா ஆகியோர். இவர்களில் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. உங்களால் மறக்க முடியாத ஒரு நபர் யார், ஏன் என்று தினமலர் கேட்டதற்கு விஜயகாந்த் அளித்த பதில் இதோ. எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், ஒரு நபரை மட்டும் கேட்கிறீர்களே. ஒரு நபர் என்று குறிப்பிட்டு கூறும்போது MGR தான். அவருடைய பயங்கர ரசிகன் நான். டிவியில் அவருடைய பாட்டு வந்தால் வேறு எந்த சேனலும் பார்க்க மாட்டேன். அவருடைய பாடலை மட்டும்தான் பார்ப்பேன். அவரை இன்னும் ஏன் பிடிக்கிறது என்றால், அன்று நான் சினிமாவுக்கு வெளியில் இருந்து ரசிகனாக அவரை ரசித்திருக்கின்றேன். சினிமா தியேட்டரில் முதல் நாள் இரவே சென்று படுத்திருந்து காலையில் மற்றவர்கள் தலை மீது ஏறி ஓடிச் சென்று முதல் டிக்கெட் வாங்கியிருக்கின்றேன். இன்று நான் ஒரு நடிகன். அவர் சினிமாவில் அந்த காலத்தில் என்னென்ன டெக்னிக்கை கையாண்டுள்ளார் என்பதை தற்போது நான் உணர முடிகிறது. அன்று பத்திரிகைகளில் MGRக்கு ரத்தம் வந்தால்தான் கோபம் வரும் என்று கிண்டல் செய்தன. அதை எல்லோரும் சொல்லும் போது எங்களுக்கு கோபம் வரும். சினிமா துறைக்கு வந்த பிறகும் சினிமாவை பற்றி தெரிந்து கொண்ட பிறகும் புருஸ்லியும் அதை போலத்தான் கடைபிடித்துள்ளார் என தெரிகிறது. MGR என்றோ செய்த ஃபார்முலாவை மற்றொருவர் கடைபிடித்துள்ளார். தனிப்பட்ட முறையில் ரசிகனாக இருந்து ரசித்த போது அவரை பெரிய அறிவாளியாக கருதினேன். MGR படத்தில் எப்போதும் ஒரு விஷயத்தை சொல்லுவார். நல்ல பாடல்கள் இருக்கும். அவர் படம் இன்னும் ரசிக்கும்படி இருக்கும். அடிமை பெண் படம் பார்க்கும்போது சிங்கம் சண்டையில் அவ்வளவு சிங்கத்துடன் போட்ட சண்டையில் அவ்வளவு அருமையான தொழில்நுட்பத்தை கையாண்டு படம் எடுத்திருப்பார். இதனால்தான் மக்கள் திலகம் MGR ஐ என்னால் என்றும் மறக்க முடியாது. நான் அவருடைய ரசிகன் என்றார் விஜயகாந்த். மாற்று மொழி படங்களில் நடிக்காததால் உங்களுக்கு தேசிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று நினைக்கின்றீர்களா என்று கேட்டதற்கு விஜயகாந்த் சொன்ன பதில், நான் அப்படி நினைக்கவே இல்லை. என்னை நானே கெடுத்துக்கூடாது என்பதுதான் என் உணர்வு. எனக்கு போதுமான படங்கள் தமிழிலே நிறைவாக உள்ளது. மேலும் எனக்கு தமிழை தவிர வேறு பாஷை தெரியாது. மொழி தெரியாமல் மாற்று மொழி படங்களில் நடிப்பது எனக்கு பிடிக்காது. இப்படி தம்முடைய தமிழுணர்வை அந்த பதிலில் சொல்லியிருக்கின்றார் விஜயகாந்த். எதிர்கால கனவு லட்சியம் என்ன என்ற கேள்விக்கு, எதிர்கால கனவு லட்சியம் என்றெல்லாம் நான் நினைத்ததில்லை. சாகிற வரைக்கும் அரிதாரம் பூசிக்கொண்டுதான் இருக்கணும் என்று நினைக்கின்றேன். லட்சியம் என்பது இல்லாதவருக்கு இயன்றதை செய்வதுதான். நாளைக்கு எப்படி வேண்டுமானாலும் என் நிலைமை மாறலாம். நான் சினிமாவுக்கு வருவேன் என்று நினைத்து கூட பார்த்ததில்லை. ஆனால் வந்துட்டேன். வெற்றி பெறுவேன்னு தெரியாது. முதலில் வில்லனாகத்தான் அறிமுகமானேன். பிறகுதான் கதாநாயகனாக மாறினேன். நான் முடிந்தவரை ஏதாவது உதவி செய்வேன். இது லட்சியம். இதுவே என் ரத்தத்தோடு ஊறிப்போன ஒன்று என்றார் விஜயகாந்த். இளம் நடிகர்களின் வருகையால் உங்கள் இமேஜ் பாதிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் இமேஜ் பாதிக்கப்பட்டுள்ளதா?
என்று தினமலர் கேட்ட கேள்விக்கு விஜயகாந்த் அளித்த பதில், எதுவுமே பாதிக்காதுங்க. MGR சிவாஜி இருந்தபோது ஜெய்சங்கர், ஜெமினி, SSR ஆகியோர் இருந்தனர். ஜெய்சங்கரும் ரவிச்சந்திரனும் இருந்தனர். அப்போல்லாம் அவங்க இமேஜ் பாதித்ததா? ரஜினி கமல் வந்தபோது நானும் சத்யராஜும் வந்தோம். அப்போ இமேஜ் பாதித்துள்ளதா? இளம் நாயகர்களுக்கென்று சில கதைகள் உள்ளன. அந்த கதைகளில் அவர்கள்தான் நடிக்க முடியும். எங்கள் கதைகளில் அவங்க நடிக்க முடியாது. அவங்க கதைகளில் நாங்களும் நடிக்க முடியாது. உங்கள் நண்பர் இப்ராஹிம் ராவத்தரிடம் நெருக்கம் குறைந்துள்ளதா? இருவரும் பிரிந்து விட்டீர்களா? நீங்கள் புதிதாக படக்கம்பெனி ஆரம்பித்துள்ளீர்கள். மீண்டும் ராவத்தர் பிலிம்ஸ் படங்களில் நடிக்கின்றீர்கள். இதை பற்றி சொல்லுங்கள். தினமலரின் இந்த கேள்விக்கு விஜயகாந்த் சொன்ன பதில், நான் சினிமாவுக்கு வந்த நாளிலிருந்து நானும் இப்ராஹிம் ராவத்தரும் ஒன்றாக சேர்ந்துதான் வந்தோம். எனக்காக தான் அவன் மேனேஜராக இருந்து எல்லா வேலைகளையும் பார்த்து கொண்டான். அப்போதிருந்து நாங்கள் ஒன்றாகத்தான் இருந்தோம். ஒரே கம்பெனியாக தான் நடந்து கொண்டிருந்தது. திருமணத்திற்கு பிறகு முதலில் நானும் அவரும் நண்பர்கள். திருமணமான பிறகு இருவரும் சொத்துக்களை பிரித்து கொண்டோம். இது பார்ப்பவர்களுக்கு தவறாக தெரிகிறது. நானும் அவரும் நண்பர்களாக இருந்தாலும் உளவுத்துறை, தர்மா போன்ற படங்களை சொத்து பிரித்த பின்னர் அவர் தனியாகத்தான் எடுத்தார். நான் தான் நடித்தேன். தற்போது சிம்மாசனம் படத்தை அவர் தனியாகத்தான் எடுக்கிறார். எனக்குன்னு சில பிரச்சனைகள் வரும்போது நானும் நண்பன் என்ற முறையில் உரிமையோடு அவரின் கஷ்ட நஷ்டங்கள், பொருளாதாரத்தை உணர்ந்து கேட்பேன். மற்றவர்களிடமும் கேட்க முடியும். எங்களுக்குள் இன்னும் நட்பு உள்ளது. ஏன் அரசியல் பேசுவதில்லை என்ற கேள்விக்கு விஜயகாந்த் சொன்ன பதில், அரசியல் பேசுவதில்லை என்று சொல்லாதீர்கள். நான் நடிக்கும் அனைத்து படங்களிலும் அரசியல் உள்ளது. ஏழை ஜாதி படத்தில் ஒட்டுமொத்த அரசியல் உள்ளது. அதுதான் இன்றும் நாட்டில் நடந்து கொண்டுள்ளது. ஏழை ஜாதி படத்தை திரும்பவும் ஒரு முறை பாருங்க. நாட்டில் இன்று நடக்கும் அக்கப்போர்கள் அப்படியே இருக்கும். அரசியலில் நான் ஒதுங்கவில்லை. ஆனால் இப்போதும் எனக்கு அது தேவையில்லை. என்னை நான் இன்னும் நிறைய வளர்த்து கொள்ள வேண்டும். நான் இன்னும் சமுதாயத்தில் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. நடிகனாக இருந்தாலும் முதலில் சகிப்புத்தன்மை வேண்டும். இது பற்றி கலைஞர் என்னிடம் கூறியுள்ளார். படத்தில் அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டுகிறேன். படத்தை பார்த்து அதிகாரிகள் திருந்த வேண்டும் என்பதற்காக என்கிறார் அந்த பதில். நடிகர்கள் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். அவர்களால் சரியான முறையில் அரசியலில் ஈடுபட முடியுமா? தினமலரின் இந்த கேள்விக்கு விஜயகாந்த் சொன்ன பதில், ஆள்காட்டி விரலில் மை வைக்கும் உரிமை ஒருவருக்கு வந்துவிட்டால் அவன் நடிகனல்ல, செருப்பு தைப்பவனாக இருந்தாலும் தேர்தலில் போட்டியிடலாம். நடிகர்களால் அரசியலில் முழுமையாக ஈடுபட முடியும். நடிப்புக்கும் சினிமாவுக்கும் தனித்தனியாக நேரத்தை ஒதுக்க வேண்டும். NTR, MGR, Jayalalithaa எல்லாம் நடிகர்களாக இருந்து அரசியலுக்கு வந்தவர்கள்தான். ஏன் கலைஞர் கூட அந்த துறையில் இருந்துதான் அரசியலுக்கு வந்துள்ளார். ஐசரி வேலன், திருச்சி சவுந்தரராஜன், ராஜ்கபூர், வைஜெயந்திமாலா, ஜெயபிரதா, ராஜேஷ் கண்ணா, வினோத் கண்ணா ஆகியோர் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்துள்ளனர். ஒரு நடிகர்தான் அமெரிக்கா ஜனாதிபதியாக வந்துள்ளார். யாரும் அரசியலுக்கு வந்து சாதனை செய்ய முடியும். தமிழ் என் உயிர் மூச்சு என்கிறீர்கள். அந்த தமிழ் பற்றி படிக்கும் காலத்திலிருந்து தமிழ் மீது பற்று வளர்ந்து விட்டது. படிக்கும் போது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தேவக்கோட்டை, ராம்நகர் மற்றும் சென்ட் மேரிஸ் பகுதிகளில் பஸ் உடைப்பு போன்ற போராட்டங்களில் ஈடுபட்டதால் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் எனக்குள் ஒரு எதிர்ப்பு வளர்ந்துவிட்டது. தமிழ் மீது பற்று வளர்ந்துவிட்டது. இன்று ஜப்பானிலும் TamilCinema திரைப்படம் திரையிட முடியும். ஒற்றுமையில் இந்தியனாக இரு, உணர்வில் தமிழனாக இரு, மொத்தத்தில் நீ மனிதனாக இரு என்கின்றோம். இதுதான் என்னுடைய பாலிசி என்கின்றார் விஜயகாந்த். 1999ஆம் ஆண்டு தினமலர் நாளிதழுக்கு விஜயகாந்த் அளித்த சிறப்பு பேட்டி இது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.